சொத்து வரி நிலுவையில் உள்ள வீட்டை வாங்குவோர் சந்திக்கும் சிக்கல்கள் என்ன என்ற பதிவை இன்றைய தினம் பார்க்கலாம். மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளில் வீடுகளுக்கு சொத்து வரி, நிலத்துக்கு காலி வரி விதிக்கப்படுகிறது. நீங்கள் வீடு மனை வாங்கும்போது அதற்கான சொத்து வரி நிலுவை இன்றி செலுத்தப்பட்டுள்ளதா என்பதை உரிய முறையில் சரிபார்க்க வேண்டும். இன்றைய சூழலில் வீட்டு கடன் கொடுக்கும் வங்கிகள், நிதி நிறுவனங்கள் இந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்த துவங்கியுள்ளன. இதனால் ஒருவர் வீட்டுக் கடனுக்காக விண்ணப்பித்தால் அதற்காக அவர் தேர்வு செய்த சொத்து பத்திரங்களை வங்கி ஆய்வு செய்யும் போது கடைசி மாதம் வரை சொத்து வரி மற்றும் மின்சார கட்டணம் செலுத்தியிருக்க வேண்டும் என்று கேட்கப்படுகிறது. பத்திரங்களின் பிரதிகளுடன் சொத்து வரி, மின்சார கட்டணம் நிலுவையின்றி செலுத்தியதற்கான ஆதாரங்களை தாக்கல் செய்வது கட்டாயம். இந்நிலையில் சில இடங்களில் மக்கள் தொடர்ந்து பல ஆண்டுகள் சொத்து வரி செலுத்தாமல் இருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த சொத்துக்களை வாங்குவோர் வீட்டு கடனுக்காக விண்ணப்பித்தால் சொத்து வரி நிலுவை முட்டுக்கட்டையாக வரும். அப்போது வீட்டு கடன் பெறும் வாய்ப்பை நழுவ விடக்கூடாது என்பதற்காக நிலுவைத் தொகையை செலுத்த உரிமையாளரிடம் செல்ல வேண்டியிருக்கும். உரிமையாளருக்கும் அவசர நிதி தேவை கழுத்தை பிடிக்கும் நிலையில் இருந்தால் அவர் சொத்து வரி நிலுவையை செலுத்த முன்வருவார். ஆனால் தொடர்ந்து பல ஆண்டுகள் சொத்து வரி செலுத்தாமல், குறிப்பாக மதிப்பீடு கூட செய்யாமல் இருக்கும் நபர்களின் சொத்துக்களை வாங்குவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இதுபோன்ற சொத்துக்களை அவசரம் கருதி வாங்கினால் பல ஆண்டுகள் நிலுவை வரி என்ற அடிப்படையில் சில லட்ச ரூபாய் வரை நீங்கள் செலவு செய்ய வேண்டிய சூழல் ஏற்படும். நிலுவையை செலுத்தும் பொறுப்பை உரிமையாளர் ஏற்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தலாம். ஆனால் பெரும்பாலான இடங்களில் சொத்து வரி நிலுவை வைத்தவர்கள் இதுபோன்ற இக்கட்டான சூழலில் தவிர்ப்பது வழக்கம். அதற்காக வீடு வாங்கும் ஆசையில் வரும் மற்றவர்கள் இந்த சுமையை ஏற்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்துவது நல்லதல்ல. எனவே சொத்து வரி தொடர்பான முறையான மதிப்பீடுகள் கூட இல்லாத வீட்டை வாங்க வேண்டும் என்றால் அது குறித்து ஒன்றுக்கு பலமுறை யோசித்து இறங்குவது நல்லது. யாரோ ஒருவரின் அலட்சியத்துக்காக புதிதாக வீடு வாங்கும் நபர்கள் அலைக்கழிக்கப்படுவது நல்லதல்ல என்கின்றன ரியல் எஸ்டேட் சொத்து மதிப்பீட்டாளர்கள். இக்காணொலியை கண்டமைக்கு மகிழ்ச்சி. வணக்கம்.